நம்ம வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயத்த செயல்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறப்போ அது ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி தான் நம்ம ஏதாவது ஒரு கட்டடத்தை எழுப்புறப்பவும் சரி, இல்லைன்னா ஒரு பார்க் அமைக்கிறப்பவும் சரி, இல்லை ஒரு ரிசார்ட்ஸ் வந்துட்டு செட் பண்ணுறப்பவும் சரி, இல்லை பெரிய ஒரு ஹோட்டல் இருக்குது அப்படின்ற ஒரு செட்டப்லையும் நம்ம செய்கிறப்பவும் சரி, இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஒரு டெக்கரேஷன் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு பிளேஸாக இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு டெக்கரேஷன் செய்யக்கூடிய அந்த ப்ராடக்ட் எப்படி இருக்கணும் அப்படின்னா, துரு பிடிக்கக்கூடாது, கீழே சாஞ்சு விழுந்துடக்கூடாது, என்றைக்குமே நிலைச்சு நிற்கிற மாதிரியும் லுக்காகவும் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். கரெக்டுங்களா? பட் அந்த மாதிரி என்ன ப்ராடக்ட் அப்படின்னு நம்ம தேடுறப்போ அலுமினியத்தில் உருவாக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு இந்த சிறப்பம்சம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறார் மிஸ்டர் லக்ஷ்மணன். இவருக்கு வந்துட்டு இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அனுபவம் இருக்கிறது. அந்த அனுபவங்களை கொண்டு தான் இதெல்லாம் சவுத் இந்தியாவிலே முதல் முறையாக நான் தாங்க உருவாக்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இவரோட நிறுவனத்தோட பேர் Mac Industries. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவையில் அன்னூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில் பாளையத்தில் தான் இது இருக்கிறது. இந்த நிறுவனத்தில் தயாரிக்கக்கூடிய ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா வெரைட்டியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சார், நாங்கள் வந்து ஒரு எட்டு கேட்டகிரி வச்சுருக்கிறோம். அந்த எட்டு கேட்டகிரியில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்கிறோம். அதனால் வந்துட்டு நீங்கள் நேரில் வந்து பார்க்குறப்ப தான் இதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்களுடைய ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். சரி, இது என்ன வகையான சிறப்பம்சம்லாம் இருக்கிறது, இது யாருக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்கும், இது யாரெல்லாம் இப்போதைக்கு எடுத்து செஞ்சுருக்கிறாங்க, இது வெளிநாடுகளுக்கு என்ன மாதிரியான பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு பல கேள்விகளுக்கு இப்போ அவர்கிட்ட இருந்தால் நம்ம கேள்வி கேட்டு பதில் எடுக்க போகிறோம். அதனால் இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்க்குறப்போ நீங்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் இல்லை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ரிசார்ட்ஸ், ஒரு ஹோட்டல், இல்லை பீச் ஓரத்தில் ஏதாவது ஒரு பங்களா, இல்லை ஒரு பார்க்கு, ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா இந்த வீடியோ மூலியமாக நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். என்னுடைய பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம்.
ஆ வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
உங்கள் நிறுவனத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
என் பேர் கே லட்சுமணன். எங்கள் கம்பெனி பேர் Mac Industries. நாங்கள் காஸ்ட் அலுமினியம் ப்ராடக்ட் வந்து மேனுஃபேக்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பல வெரைட்டிஸில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். Lamp post, chair tables, bench, gate, hand rails, இந்த மாதிரி லைஃப் டைம் வாரண்டி கேரண்டியோடு நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எங்கள் நிறுவனம் வந்து அன்னூர் கோயில்பாளையம் நியர்பையில் அமைஞ்சிரு ரன் ஆகிட்டு இருக்கு sir.
Okay, very good sir. இப்போ இந்த இந்த ப்ராடக்ட்லாம் நீங்கள் எந்த வருஷத்துலேருந்து தயாரிக்கிறீங்க சார்?
இந்த ப்ராடக்ட்டை நாங்கள் கடந்த ஒரு எட்டு வருஷமாக பண்ணிகிட்ருக்கிறோம். ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் எனக்கு இதில் மோல்டிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது சார். நாங்கள் ஆட்டோமொபைல்ஸு ஸ்பேர்ஸு காமனண்ட்டாகவே நான் மேனுஃபேக்சர் பண்ணி இப்போ லீடிங் கம்பெனிக்கெல்லாம் சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறேன், பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு இப்போ நாங்கள் ஓன் ப்ராடக்ட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அதை நாங்கள் அலுமினியத்தில் பண்ணி கொடுக்குறோம், லைஃப் டைம் வாரண்டி கேரண்டியோட.
ஓகே சார், இந்த மாதிரி செய்யணும்னு எப்படி உங்களுக்கு ஐடியா கிடைச்சது சார்?
நாங்கள் பல நிறுவனங்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது அது எங்களுக்கு சு சுதந்திரமாக செயல்பட முடியலை, இயங்க முடியலை.
அதனால் ஓனாக ஏதாவது ஒரு ப்ராடக்டை பண்ணி நம்ம உலகம் பூரா கொண்டுக்கிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருந்து யோசிக்கும் பொழுது இந்த பர்னிச்சர் வந்து பர்னிச்சர், லேம்ப் போஸ்ட்டு இந்த மாதிரி அலுமினியம் ப்ராடக்ட் வந்து இந்தியாவில் நார்த்தில் மட்டும்தான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் இருந்தது. சைனா, இந்தோனேஷியா இங்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக இருந்தது. இதை நம்ம சவுத்தில் பண்ணலாம் அப்படின்னுட்டு நான் ஸ்டார்ட் பண்ணி பண்ணேன். இப்போ என்கொயரிஸ் வந்து நிறைய சவுத் இந்தியா பூராவே இப்போ நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓகே சார், இப்போ இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் தயாரிக்கிறப்ப இதில் எவ்வளோ மாடல்ஸ் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க? இது எப்படி கேட்டகரிஸ் வைஸ் பிரிக்க முடியும்?
கேட்டகரிஸ் வைஸ்னால் இப்போ சேர் டேபிள், அதாவது dining chair table, tea chair tables, அப்புறம் கார்டன் பெஞ்சு, த்ரீ சீட்டர் பெஞ்சும்பாங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் முதல்ல வேறு வேறு மெட்டீரியலில் போட்டிருந்தாங்க, வுட்டு அந்த மாதிரி. அது லைஃப் வர்றதில்லை இப்போ ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி ஏரியாலாம். அதனால் நாங்கள் லைஃப் வர்றது மாதிரி அலுமினியத்தில் ஏ டைகாஸ்டிங்காக பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது போக வந்து ஸ்பைரல் ஸ்டார் கேஸு, இன்டீரியல் ஸ்டா ரயிலிங்கு ஸ்டா ஸ்டார் கேஸு, கேட்டு, லேம்ப் போஸ்ட்டு, லேம்பு, இந்த மாதிரி அவுட்டோர் சம்மந்தமாக நீங்கள் என்ன ப்ராடக்ட்டு கேட்டாலும் பண்ணி கொடுக்குறோம்.
Very good sir. இப்போ இதோட காஸ்ட் எல்லாம் ஜாஸ்தி வருமா? எந்த மாதிரி ரேஞ்ச் இருக்கும் சார்?
ஏறக்குறைய இப்போ அயன் சொல்லுவாங்க இல்லையா, அயனு, இரும்பு, இதுக்கு ஈக்குவலாக தான் அலுமினியம் ப்ராடக்டோட ரேட்டும் வருது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அது மூணு மடங்கு வெயிட்டு ஜாஸ்தி, இது மூணு மடங்கு வெயிட்டு, ஒரு மடங்கு மூணு ஒன் தேர்டு வெயிட்டு கம்மி. அதனால் அதை ரேட்டு வைஸ் பார்க்கும்பொழுது நீங்கள் டோட்டலாக ஒரு உருவம்னு எடுத்துக்கிட்டால் ரெண்டு எல்லாமே ஈக்குவலாக தான் சார் வரும்.
ஓகே சார், இப்போ இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் நான் வாங்குறப்போ எனக்கு இதில் என்ன என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் சார்?
ஃபஸ்ட்டு வந்து வெயிட்லெஸ்ஸு சார், மெயின்டெனன்ஸ் இல்லை, லைஃப் டைம் வாரண்டி கேரண்டி எங்கள் நிறுவனம் கொடுத்துருது. வேறு எங்கேயும் எந்த ப்ராடக்ட்டுக்கும் லைஃப் டைம் வாரண்டி கேரண்டி கொடுக்குறது இல்லைன்னு நினைக்கிறேன் நான். எங்கள் நிறுவனம் வந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எங்கள் ப்ராடக்ட்டுக்கு லைஃப் டைம் வாரண்டி கேரண்டி கொடுத்துட்றோம். வெயிட்லெஸ் ஒன்று, ரீவேல்யூ ரீவேல்யூ வேறு ப்ராடக்டில் இருக்காது, இரும்பெல்லாம் துரு பிடிச்சிரும், வெயிட்டு கம்மியாகிடும், ரீவேல்யூ வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். எங்களது வந்து டைம் ஆக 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 அதோட வேல்யூ வந்து ஏறிக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு அந்த லாஸுங்கிறது இருக்காது.
ஓகே சார், இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் யார் ரொம்ப வாங்குறாங்க சார்?
பெரிய பெரிய பங்களாஸு, இப்போ பெரிய பங்களாவில் வந்து உண்ட ஒரு இருபத்தஞ்சி கோடி பத்து கோடிக்கு வீட்டை கட்டிட்டு அங்கே கொண்டு போய் இரும்பை வைக்கிறதுக்கு யோசிப்பாங்க. அப்போ அலுமினியம் ப்ராடக்ட்டு அந்த மாதிரி கொஞ்சம் அழகாக இருக்கிறத அவங்க விரும்புகிறாங்க. வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கணும். இப்போ மூணாவது மாடி நாலாவது மாடி அந்த மாதிரி இரும்பை போடும் பொழுது வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்கும். காஸ்டைனை போட்டாலும் வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்கும். நம்மளது வெயிட்லெஸ்ஸு, அதனால் இதை விரும்புகிறாங்க. இல்லை ஒன்று லைஃப் டைமும் வருது, அதனால் இதை விரும்புகிறாங்க. அப்புறம் ரெசார்ட்ஸு, ரெசார்ட்ஸ் அவுட்டோரு ரெஸ்டாரண்ட்டுக்கு இதுக்கெல்லாம் வந்து நம்மளது போகுது. கவர்மெண்ட்டு கார்டன் அந்த மாதிரி இதுக்கும் போகுது.
இப்போ நீங்கள் சவுத் இந்தியா பூரா சப்ளை பண்ணியிருக்கேன்றீங்க.
ஆமாம் சார்.
ஸோ என்ன மாதிரியான இண்டஸ்ட்ரீஸ்க்கெலாம் கொடுத்துருக்கீங்க சார்?
நம்ம ரெசார்ட்ஸு தான் அதிகமாக கொடுத்துருக்கோம் சார். ரெசார்ட்ஸு கொடுத்துருக்கோம். அப்புறம் பெரிய ஐடி கம்பெனி, ஐடி நிறுவனங்களுக்கு வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி பெரிய நிறுவனங்கள் வாங்குறாங்க.
இப்போ பாண்டிச்சேரினா அங்கே யாரோ யாருக்கு சப்ளை பண்ணீங்க சார்?
வாங்கல பேக்வாட்டர் ரெசார்ட்டுன்னு லாகூன் பேக்வாட்டர் ரெசார்ட்டில் நம்ம மெயினாக சப்ளை பண்ணியிருக்கோம்.
ஓகே சார். இப்போ இது வந்து கடல் பகுதி சார்ந்து இருக்கிறப்போ இதில் என்ன மாதிரி பெனிஃபிட் கிடைக்கிறது?
கடல் பகுதியை சார்ந்து இருக்கும் பொழுது இரும்புன்னா சீக்கிரம் துரு பிடிச்சிரும். நம்மளது அலுமினியம் வந்து துரு பிடிக்காது. நாங்கள் அந்த கடல் சார்ந்து துருப்பிடிக்காத மாதிரி இதில் அலாய் பண்ணி போட்டுறோம். அதாவது கிரேடு காம்போசிஷன் போட்டு மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால அந்த குறிப்பிட்ட ஏரியாவுக்கு தகுந்தது மாதிரி நாங்கள் காம்போசிஷன் பண்ணி என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால உங்களுக்கு அது லைஃப் டைம் எதுவும் ஆகாது.
ஓகே சார். இப்போ இந்த ப்ராடக்ட்லாம் வெளிநாடுகளுக்கு போகிறதா சொல்லியிருந்தீங்க, எந்தெந்த நாடுகளுக்கு போகிறது சார்?
நம்ம இப்போ ஸ்பெயின், ஜெர்மனு, ஸ்ரீலங்கா இந்த மூணு கண்ட்ரிக்கு பண்ணியிருக்கிறோம். யூகேயிலேருந்து என்கொயரி பண்ணியிருக்கிறாங்க. அது பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு.
Very good sir. இப்போ இந்த வெளிநாட்டிலிருந்து பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இது எந்த வகையில் சிறப்பாக அமையும்? அவங்க ஏன் இந்த ப்ராடக்டை இங்கே வாங்கலாம், இந்தியாவில் வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்க?
நம்ம இந்தியாவில் வந்து இப்போ Coimbatore இல் நம்ம பண்ணுறதுனால தரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க சைனா ப்ராடக்டை விட நம்மளது இந்தியா ப்ராடக்ட் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு தான் எனக்கு ஜெர்மன் கஸ்டமரெல்லாம் சொன்னாங்க. அதனால ரேட்டும் கம்மியாக இருக்கும்.
ஓகே, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இப்போ இந்த ஜெர்மனிலேருந்து எப்படி உங்களுக்கு இந்த ஆர்டர் கிடைச்சது? எப்படி அவங்க உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணாங்க?
அவங்க எங்களை வெப்சைட்டில் பார்த்து தான் வந்தாங்க.
ஸோ அவங்க நேர்லேயே வந்தாங்க.
அதை ஆன்லைன் ஆன்லைனில் பார்த்து தான் வந்தாங்க.
ஸோ ஓகே.
நேர்லேயே வந்தாங்க,
ஸோ அப்போ அவங்க நே ஆன்லைனில் பார்த்துட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி ஆர்டர் பண்ணாங்க.
ஆர்டர் கொடுத்தாங்க. ஆமாம் ஆமாம்.
ஓகே, என்ன என்ன வகையான ப்ராடக்ட்லாம் வாங்கினாங்க சார்?
அவங்க மேக்சிமம் இப்போ நம்ம கம்பெனி பெருசாக இருக்கா, பேர் பெருசாக இருக்கான்னு பா பார்க்குறதில்ல. நம்ம குவாலிட்டியாக பண்ணுறோமா, வித்தியாசமாக பண்ணுறோமா, இவருக்கு இந்த பண்ணுறவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காங்கிறத மேஜராக எக்ஸ்போர்ட் கஸ்டமருக்கு வந்து பார்க்குறாங்க, யோசிக்கிறாங்க.
ஓகே சார். இப்போ இந்த ப்ராடக்ட்லாம் என்ன மாதிரியான வெயிட் இருக்கும் சார்?
நார்மலாக ஒரு சேர் எடுத்துகிட்டா அப்ராக்சிமேட்டாக ஒரு டென் கேஜி அந்த மாதிரி இருக்கும். டேபிள் வந்து ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே, அப்போது இதெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னா என்ன மாதிரி?
ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஓகே, இது வந்து என்ன மோடில் நீங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறீங்க சார்?
அந்த ப்ராடக்ட் எல்லாம் கப்பலில் தான் நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கிறோம்.
ஓகே, இனி வரக்கூடிய காலங்களில் என்ன மாதிரியான விஷயங்களை முன்னெடுத்து செய்யணும் விரும்புகிறீங்க? இனி ஃப்யூச்சரில் என்னென்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்க?
ஃப்யூச்சரில் நிறையா ப்ராடக்ட்டு வச்சுருக்கோம் சார். மார்க்கெட்டில் இல்லாத ப்ராடக்ட்டு, இருக்கிற ப்ராடக்ட்டு. இப்போ என்னென்னா ரெடிமேடு வீடே பண்ணலாம், அந்த மாதிரி அலுமினியத்துலேயே பண்ணலாம். ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து அதெல்லாம் பில்டிங்கு இதெல்லாம் வந்து இப்போ பில்டிங்னா ஒரு லைஃப் இருக்குது சார். அறுபது வருஷம் எண்பது வருஷம் தான் ஒரு வீடு கட்டினா சிமெண்ட்டு எல்லாம் போட்டு ஒரு பங்களா வீடு ஒரு ப பத்து கோடி இருபது கோடிக்கு கட்டுறாங்க அப்படின்னா, இப்போ நான் அலுமினியம் ப்ராடக்டை அதிகமாக யூஸ் பண்ணி அதை பண்ணும் பொழுது அந்த அறுபது வருஷம் எண்பது வருஷம் கழித்து என்னோடய அலுமினியம் ப்ராடக்டோட வேல்யூ வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். அதனால அது சம்மந்தமாக அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். யோசிச்சுட்டு இல்லை, அதை களத்தில் இறங்கியிருக்கிறோம்.
ஓகே சார், இப்போது இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் உங்ககிட்ட வந்து வாங்கணும் அப்படின்னா என்ன முறையில் உங்களை தொடர்பு கொள்வது?
ம் எங்களை எங்கள் ஃபோன் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணாலே நாங்கள் டீட்டெயில் எல்லாம் அனுப்பிச்சி வைப்போம். அவங்க நேரடியாக வந்து எங்கள் கம்பெனியை விசிட் பண்ணி பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஃபுல் முழுக்க எல்லா டீட்டெயிலும் டைரெக்டாக சொல்லுவோம்.
ஓகே சார், உங்கள் காண்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள் சார்.
கீழே வரக்கூடிய நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நாங்கள் எல்லா டீட்டெயிலும் உங்களை அனுப்பிச்சி விட்டு பேசுகிறோம்.
ஓகே சார், இப்போது இந்த மாதிரி ஒன்ஸ் நம்ம ஆர்டர் பண்ணோன்னா அது எத்தனை எத்தனை நாளில் டெலிவரி ஆகும் சார் இந்த மாதிரி?
நாங்கள் ஆர்டர் வேல்யூவை பொறுத்து அதிகபட்சம் செவன் டேஸ்லேருந்து ஃபிஃப்டீன் டேஸ் வச்சுருக்கோம் சார். ஆர்டரு அட்வான்ஸ் பேமெண்ட் வாங்கினதுக்கப்புறம் தான் நாங்கள் ப்ரொடக்ஷனே ஸ்டார்ட் பண்ணுவோம். ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி அது எத்த பெரிய ஆர்டராக இருந்தாலும் ஃபிஃப்டீன் டேஸில் க்ளோஸ் பண்ணி கொடுக்குறது மாதிரி ஒரு சிஸ்டம் வச்சுருக்கோம்.
ஓகே சார், இப்போ எனக்கு வந்துட்டு என்னோட நான் விரும்புகிற மாதிரி என்ன கஸ்டமைஸ்டாக எனக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னா அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்களா?
கஸ்டமைஸ்டாக செஞ்சு கொடுப்போம் சார். கஸ்டமைஸ்டாங்கிறதுக்கு ஒரு மினிமம் ஆர்டர் இருக்கணும், ஆர்டர் வேல்யூ இருக்கணும். டைம் கொஞ்சம் ஜாஸ்தியாகும், பாஞ்சு நாளுங்கிறது முப்பது நாள் ஆகும்.
என்ன நண்பர்களே, என் பின்னாடி இருக்கக்கூடிய இந்த லைட் லேம்ப் போஸ்டிங்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லாமே வெரைட்டியாக இருந்திருக்கும். இதே மாதிரி தான் உள்ளே நான் காட்டியிருந்திருப்பேன். இந்த டீ டேபிள்லாம் வெரைட்டியில் அடுக்கி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி அவங்க தயாரிக்கக்கூடிய எல்லா ப்ராடக்ட்டும் நிறைய கேட்டகரிஸில் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் இது நேரில் வந்து பார்த்து வாங்குறப்போ உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. இந்த காணொலியை நீங்கள் வந்துட்டு வெளிநாட்டிலேருந்து பார்க்குறீங்க, உங்கள் ஊரில் இதே மாதிரி ப்ராடக்ட் கம்ப்ளீட்டாக அலுமினியம் மோல்டட் சேர்ஸ், இந்த டீ டேபிள்ஸ் பார்க்கில் பார்த்துருப்பீங்களே, அந்த மாதிரி டெக்கரேட்டட் விஷயங்கள்லாம் வேணும் அப்படின்னா தாராளமாக இந்த நிறுவனத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழேயும் கொடுத்துருக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்க.